Thank you for the smile upon your face. Sunny, thank you for the gleam that shows disgrace. You're my part of nature's fire. You're my sweet, complete desire. Sunny, one so true. I love you.
அன்பானவர்களே, இனிமையானவர்களே, ஆமாம், குட் மார்னிங்கோடு சேர்த்து இனிமே தினமும் என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தேங்க்ஸையும் சொல்லணும் அப்படின்ற ஒரு நிலையை உண்டாக்கி கொடுத்துருக்கீங்க. நல்லா போகுது. அது ஒரு டான்ஸ் வீடியோ 103 போட்டிருந்தேன். நல்லா என்ன சாப்பிட்றீங்க, என்ன எப்படி உங்களுடைய ரொட்டீன் சாப்பாடு என்ன, அப்படி இப்படி என்ன எனர்ஜி, ஐயோ இந்த வயசில் கிளப்பையா அப்படின்ற மாதிரி செம்ம. அப்புறம் வந்து நான் வந்து யாரையாவது திட்டுறேன் அப்படின்னு சொன்னாக்க வந்துங்க, அதுக்கும் அவங்க சொல்கிறாங்க, தாத்தா நீங்கள் யாரையும் திட்டல தாத்தா, வீடியோ போடுறத நிறுத்திடாதீங்க, நீங்கள் ஒரு நல்ல வழியை தான் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரியும் போடுறாங்க கமெண்ட்ஸு. அதுக்கப்புறம் நான் வந்து திட்டுவதுக்கு காரணம் என்ன தெரியுங்களாங்க, சின்ன பிள்ளைங்கங்க, பாவங்க, என்ன பாவங்க பண்ணாங்க. இந்த அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், ஆட்சியில் இருக்கிறவர்கள், இருக்கிறதெல்லாம் அவன் மேலே மேலே சேர்த்துக்கிறான். அதை வக்கீல் கண்டுக்க மாட்றான், போலீஸ்காரன் கண்டுக்க மாட்றான், நீதிபதி கண்டுக்க மாட்றாருன்னும் போது ரொம்ப கவலையாக இருக்கா, உணர்ச்சி வசப்பட்டு கத்திடுறேன். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவும் thanks video தான். அப்புறம் பிரியமானவர்களே, ஏஜ் வந்து is just a number, அது ஒன்றும் இல்லை. இந்த வயசில் எவ்வளோ எனர்ஜின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயே ஷார்ட்ஸில் ஒரு 350 பேர் அந்த மூணு பார்த்துருக்காங்கங்க. இன்ஸ்டாவில் வந்து அது 5000 பேர் மேலே பார்த்துட்டாங்க. ஒன்றா ரெண்டு பேர் வந்து என்னையா கொடுமை, என்னையா இந்த கிழமை அப்படின்ற மாதிரி அது காண்டு. பாவம், என்ன மாதிரி அது எனர்ஜி இல்லை, நோய், 62 வயசில் கேட்குறாங்க, என்னங்க சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னு. நல்ல எண்ணங்கள், சாப்பாடை விட நல்ல எண்ணங்கள். அதனால தான் 62 வயசில் ஆமாம் 58 செகண்ட் வா பா ரஜினிகாந்த்கிட்ட கொடுத்துப்பாரு, கமல்ஹாசன்கிட்ட கொடுத்துப்பாரு, மிகப்பெரிய டான்ஸ் மாஸ்டர்கிட்ட போய் கூட கொடுத்துப்பார். அதெல்லாம் முடியாது. சரி, thanks சொல்லிடணும். Thanks இந்த உலகத்தில் மிகச்சிறந்தது என்ன தெரியுங்களா? பிறர் நம்மளை வாழ்த்துகிறார்கள் என்றால் அதற்கு நன்றி தெரிவிக்கணும், கை கொடுக்கணும், மெயினாக கை கொடுக்கணும். Hi, how you man, அப்படி கை கொடுக்கணும். ரெண்டாவது பாராட்டணும், பாராட்டணும். அப்போ ஏன் நீ பாராட்ட மாட்ற அப்படின்னு சொல்லி கேட்குறியா?
கண்டிப்பு, நான் என் வயதுக்கு நான் கண்டிக்கணும், பாராட்டவும் செய்யணும். அடுத்த வீடியோவில் பேசலாம். அன்பானவர்களே, முக்கியமான விஷயம், நான் 195 நாடுகள் இருக்குது இல்லையா உலகத்தில். நான் இந்த ஃபாரின் நியூஸை ரொம்ப விரும்பி நான் பார்ப்பேன். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே அயோக்கிய நாடுகள் தான், திருட்டு நாடுகள் தான். பட் சதவீதம் கம்மியாக இருக்காங்க. திருடர்கள், அயோக்கியர் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. பட் சதவீதம் கொஞ்சம் அப்படி கை விட்டு எண்ணிடலாம், அந்த மாதிரி இருக்காங்க. நம்ம ஊரில் மாதிரி மொத்த பேர் திருட்டு பசங்க மாதிரிலாம் கிடையாது. 99% திருட்டு பசங்க நம்ம ஊரில் இருக்கான் இந்தியா உள்ளார. டோட்டலாக பணக்காரங்க கணக்காரங்க. ஆமாம், டாக்டர் கிட்னி திருடுவான், போலீஸ்காரன் அந்த கையேந்தி பவனில் போய் கையேந்துவான், பிச்சை எடுப்பு. இப்படி தான் எல்லாம். டீ கடையில் பார்த்தீங்கன்னா என்னது மூணு கட்டா, அது என்னமோ மூணு கட்டையா என்ன, ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால், 3 டம்ளர் தண்ணி, இந்த மாதிரி எல்லாமே திருட்டு போய் அரிசியில் கல்லை கலப்பான் அந்த அரிசி கடைக்காரன். ஸோ அங்கே ஆனால் ஃபாரினில் வந்து 18 மணி நேரம் வேலை செய்வாங்க. பெருசாக யாரையும் யாரையும் சீட்டிங் பண்ண மாட்டாங்க. சீட் பண்ணுறது அது தனி, அது அந்த குரூப் வேறு, அதை ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போலீஸ் பிடிச்சி சுட்டுரும். இங்கே சொல்ல மாட்டான். இங்கே கை குலுக்குவான், கூப்பிட்டு கட்டி பிடிச்சிக்குவான், முத்தம் கொடுப்பான், கிஸ் அடிப்பான். அவன் பொண்டாட்டி இவங்க விட்டு போயிடுவான், அவன் பொண்டாட்டி இவங்க விட்டு. அங்கெல்லாம் அப்படி கிடையாது. அங்கே அது வேறு மாதிரி. அது அங்கே ஆமாம், நீங்கள் தனி நாங்கள் தனி, அது அப்படி. இங்கே அதெல்லாம் இவங்க எல்லாம் நாயை பற்றியா ரோட்டில் ஒரு நாயா எப்படி ஒரே ஒரு பொட்டை நாயா ஒரு 7-8 நாய் சுற்றி ரவுண்டு கட்டுமே, அதுதான் இங்கே. அன்பானவர்களே, நம்ம ஆளுங்களை பற்றி, ஏய் நீ கும்முடி பூண்டியை தாண்டனா வேலைக்கு ஆக மாட்டடா அப்படின்னு நம்ம ஆளுங்க இன்றைக்கி சொல்லுவானுங்க. ஆனால் இதை 3000 வருஷங்களுக்கு முன்னப்போ என்றைக்கோ திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கிறாரு? குடி பிறந்து குற்றத்தின் நீங்கி விடு புரியும் நான் உடையான் கட்டே தெளிவு. மறுபடியும் படிக்கிற பாருங்க. குடி பிறந்து குற்றத்தின் நீங்கி வடு பரியும் நான் உடையான் கட்டே தெளிவு. அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்க, நற்குடி பிறப்பு, குற்றம் மற்ற பழிக்கு அஞ்சும் நாண முற்றவனை அரசன் தேர்ந்தெடுக்க வேண்டும். நீ இன்னைக்கு கஞ்சா கட்டின, கொள்ளை அடிச்ச, பாலியல் துன்பம் பண்ண, 10 பேரை வெட்டியிருந்த, எல்லா மேடையிலையும் ஆபாசமாக பேசுவ அப்படின்னா தான் நம்ம அரசர் நம்மளுக்கு ஒத்துப்பார். அப்பா அப்பா அப்பா. அன்பானவர்களே, இன்னொரு இடத்துல சொல்கிறார். அதாவது 503 குறள் 503 சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அரிய கற்று ஆக அற்றார் கண்ணும் தெரியும் கால் இன்மை அரிதே வெளிரு அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நன் நூல்களை கற்றவரையும் குற்றமற்றவரையும் ஆராய்ந்தால் அறியாமை உடையவராய் இருப்பார். நல்லா படித்தவன் குற்றம் அற்றவனை ஆராய்ந்து பார்த்தால் அவன் எப்படி இருப்பானா, அறியாமை உடையவனாக இருப்பானா? எதுவும் தெரியாதவனாக இருப்பானா? ஆகவே நன்கு ஆராய்ந்து அறிவோம் என்கிறார். யாரை? சிந்தனையாளரை, புத்திசாலியை, நல்லவனை, கற்று அறிந்தவன். ஒன்றுமே அறியாதவனாக இருப்பானா? என்ன மாதிரி போல இருக்குது, அதனால தான் எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுறான், நானும் வாங்கிக்கிறேன். அப்படியா இல்லை, நாம் சொல்ல வேண்டும். சிந்தனையாளர்கள் எதிர்கால சிறு பிள்ளைகளுக்காக தங்களுடைய கருத்துக்களை வந்து என்ன சொல்லணும், நீங்களும் தான் சொல்லணும். நீங்கள் சொல்லலை, நான் சொல்லின்னு இருக்கிறேன். குறள் 504 வள்ளுவர் சொல்கிறாரு, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்றார். அதாவதுங்க, நற்குணம் குற்றங்களை ஆராய்ந்து அறிந்து அவற்றுள் மிகுந்தவற்றை தேர்ந்தெடுத்தல் நன்று அப்படி சொல்கிற. இப்போ இயேசுநாதர் எடுத்துங்க, அவருடைய சீடர்கள் 12 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த 12 பேருடைய பின்னணியும் மகா மோசமானது. அவர்களை தன்னுடைய சீடர்களாக்கி அவர்களிடம் இருந்த குற்றம் குறைகளை எல்லாம் அகற்றி நல்வழிப்படுத்தி, அதில் மிக பெஸ்ட் ஃப்ரெண்டு யார்? அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா யூதாஸ் தான். பயங்கர பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவன் தான் நம்ம காட்டி கொடுத்தான். அதுக்கு அவன் தூக்கு போட்டுக்கிட்டான். அந்த மாதிரி நல்லவனை எல்லாரும் இங்கே கொண்டு வாங்க, சாக்ரடீஸை கொல்லலையா, இயேசுநாதரை கொல்லலையா, இந்த மாதிரி பாரதிய பசியோட பட்டுக்கோட்டை கல்யாணம் சொன்ன எவ்வளோ பெரிய அற்புதமான கவிஞர்களை பட்டினி போட்டு கொன்றது இந்த சமூகம். திருட்டு பசங்களுக்கு அவார்டு கொடுக்கும், ஆஸ்கர் மயிர் மண்ணாங்கட்டின்னு கொடுக்கும். அதனால் குற்றமற்றவர்கள் தான் எல்லாரும். அவர்களை நம்ம சரி செய்தால், ஆமாம், சரி செய்தால்தான். அன்பானவர்களே, ரொம்ப முக்கியமான ஒரு குறள் இது 501. நீங்கள் வேணால் போய் தேடி பாருங்கள். தெரிந்து தெளிதல், அதாவது அறம் பொருள் இன்பம் உயிர் அச்சம் நான்கின் நிறம் தெரிந்து தேரப்படும். அதாவது அறம்பொருள் இன்பம் உயிர் அச்சம், ஆமாம், இந்நான்கின் திறனை அறிந்தவனை ஆராய்ந்து அறியவும். அதை தான் இப்போ வந்து அமெரிக்க அதிபர் ஜான் டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கார். ஓடுங்களா எல்லாரும், எவனும் இருக்கக்கூடாது. இல்லீகல் இமிகிரன்ஸ். என் நாட்டில் யார் தீவிரவாதி இருக்கிறானா, அயோக்கியம் இருக்கிறானா, புறம்போக்கா, எச்சையா, முள்ள மாதிரியா, எவன் யார் இவன், என்ன இவன், புரியல, எல்லாரையும் இமீடியட் தொட்டி ஒரு திருட்டு ராஸ்கல்ஸுங்களை ஒருத்தவங்க கூட இங்கே இருக்கக்கூடாது. போடு டாரிஃபை போடு, அந்த மாதிரி போட்டாதாங்க எவனும் வரமாட்டான். எல்லாரும் ஓடியாடுறான். இப்போ இங்கே அவர்கள் நாடு அவர்களுக்கு முக்கியமான அறம் பொருள் இன்பம் அச்சம் அந்த மாதிரி ஆட்களை அவர் தேடிக்கொண்டு இருக்கிறார். நம்ம ஊரில் எல்லாத்தையும் விளைவிங்களா? எவங்கிட்டையும் போய் கையை ஏந்ததாடா நம்ம ஊரில் செய்வானா? நம்ம ஊரில் ஒன்றை போட்டு மீறி மீறி மிரித்து வாய் உள்ள இருக்கிற என்னது வாந்தி இருக்கு பாரு, அதையும் நோண்டி எடுத்து துண்ணுடுவானுங்க. அதனால தான் வந்து சில அடுத்த வீடியோவில் பேசுகிறார். அன்பானவர்களே, முந்தைய ரெண்டு ஷார்ட்ஸ் இந்த வீடியோ இருக்குல்ல, அதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அறிந்து தெளிதல். இப்போ நம்ம இயேசுநாதர் இருக்காருங்க, அவருடைய சீடர்கள் பற்றி நான் சொன்னாங்க. அவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே ஒரு பயங்கர பின்னணி இருந்ததுன்னு நான் சொன்னாங்க. அதில் the best friend யார் தெரியுங்களாங்க? யூதாஸ் காரியோத். ஆமாங்க, ஆமாம், அவன் தாங்க காட்டி கொடுத்துட்டான். ஸோ எங்க யூதாஸ்க்கு சர்ச்செலாம் இருக்குது. ஐயோ இது என் வம்ப போச்சு, வேட்டிங்களில் எவனாவது நான் பேசுகிறத கேட்டுட்டு இருந்துட்டு அவனை பிடிச்சி அவனையும் சிலுவையில் அறைங்களான்னு எவனா சொல்லிட்டு போகிறான். போவாங்களா? ஏசுநாதர் மாதிரிலாம் என்ன சிலுவையெல்லாம் அறையாதீங்க எப்பா. 3 மணி நேரம் ரத்தத்தை கக்கி கக்கி ஒவ்வொரு எலும்புகளாக உடைத்து உடைத்து சிதறி சிதறி 3 hours. என் தகப்பனே என் தகப்பனே ஏன் என்னை கைவிட்டாய் என்றுலாம் என்னாலலாம் கதற முடியாதுங்க. வேணா அவர் இருக்கார்ல நம்ம குரு சாக்ரடீஸ், அவன் ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர்கிட்ட இருந்தும் இங்கே இருக்கிற பெரிய பெரிய அறிஞர்கள் வித்தகர்கள் எல்லாருமே கற்றுக்கிட்டாங்க. அதை விட்டுருங்க, அவர் மாதிரி கொஞ்சம் விஷத்தை கொடுங்க, நானே குடிச்சிட்டு செத்து போயிடுறேங்க, யாருக்கும் துன்பமாக இருக்க மாட்டேங்க. சரி சரி, அடுத்தடுத்த வீடியோ கொஞ்சம் வன்மையாக இருக்கும். சிறு பிள்ளைகளே, இந்த வீடியோ உங்களுக்கு உண்டான பதிவு இல்லை அப்படின்னு நான் சொன்னால் தான் நல்லா உள்ளே போய் தோண்டி தோண்டி பார்ப்பேன். சரி, இப்போது நம்ம வீடு விட்டுட்டு வெளியே போகிறோம் வரோம் வரோம். அதாவது இந்த பலிகடா சொல்கிறாங்கல்ல, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். புரியுதுங்களா? நம்ம வீட்டை விட்டுட்டு வருவோம், ஒரு கல்யாணம் கச்சேரி கருமாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு நம்ம போய் வீட்டுக்கு வரத்துக்குள்ளே ஒரு தப்பு நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். ஆமாம், ஓத்தா அவங்க அம்மா தேவடியா புள்ள பார்த்து போ சொல்லிட்டு வந்துட்டியா, இப்படி ஒரு 1000 பேராவது நம்மளை திட்டியிருப்பான். அதெல்லாம் பலிகடா மாதிரி நம்ம வாங்கிட்டு தான் போகணும். வீட்டுக்கு வீடு இந்த மாதிரி பலிகடா நிறையா இருக்கும். அதில் தான் நிறைய வந்து என்ன பண்ணும், கோச்சிக்கணும் ஓடிடும். எங்கள் காசு பக்கம் போயிட்டு கஞ்சா கஞ்சா குடிச்சிட்டு அப்படியே அங்கே தான் ஓசியில் சோறு போடுவாங்கள்ல, நல்லா துண்ணுட்டு அப்படியே காலத்தை ஓட்டிடலான்னு ரொம்ப பேர் அங்கே போயிடுவானுங்க. ஆமாம், இந்த மாதிரி பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம். என் குடும்பம் பெரிய குடும்பம், என் குடும்பத்தில் ஏகப்பட்ட பாவிகள் இருக்கிறாங்க. அவங்க பண்ணுற எல்லா பாவத்தையும் பலிகடா நான் தான் சுமப்பேன். இப்படி எல்லா குடும்பத்துலேயும் ஒன்று ஒன்று கடுக்கம். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். பிரியமானவர்களே, இப்போ இந்த பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இது நானே பாதிக்கப்பட்டு இருக்கிறேன். ஆமாம், ஏதோ சோகத்தில் வறுமையை நினைத்து கொண்டு நான் பாட்டு நடந்து போயிட்டே இருப்பேன். திடீர்னு பார்த்தாக்கா ஒரு பெரிய ஒரு கும்பல் கூட்டம் அப்படியே ஒரு டுப்பு துப்பு துப்பு துப்புன்னு சவுண்டு கேட்கும். நம்ம எங்கே திரும்பி பார்க்க போகிறோம், நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம். பார்த்தா திடீர்னு பார்த்தா சும்மா டம்மா டும்மா டம்மா டும்மான்னு உருட்டு கட்டை அந்த கட்டை இந்த கட்டைன்னு சும்மா போட்டு அப்படியே நம்மளை அடி ஒரு 7-8 பேர் அடித்து கீழே சாய்ச்சிட்டு அதில் ஒருத்தவங்க அப்படியே மண்டை மயிரை பிடிச்சி அப்படி தூக்குவான். தூக்கி அப்படி பார்த்துட்டு மச்சா அவன் இல்லை மச்சான், அவனுக்கு உடனே பக்கத்தில் ஏதாவது பெட்டி கடை பயிர் கடை ஏதாவது இருக்கும், சோடா வீடை வாங்கி மூஞ்சியில் கீஞ்சில் ஊற்றி போலீஸ்காரன் பார்த்துன்னு இருப்பான். அவன் மாமா தானே, இந்த பொறுக்கி பசங்களுக்கெல்லாம் அவன் யார் மாமா தானே அவர். அவர் கம்முன்னு வேடிக்கை தான் பார்த்துன்னு இருப்பார். டக்குன்னு சோடா கூட மூஞ்சில் ஊற்றி அப்புறம் ஃபஸ்ட் எய்டு கிஸ்ட் எய்டு ஏதாவது பண்ணி மாதிரி பாப்பா நீ எப்பா நாங்கள் அவன் நினச்சிட்டோம்பா, அவனை வெட்டுறதுக்கு தான் கத்தி இங்கே ஓங்கியிருப்பான், ஒன்று போட்டுனாலும் அந்த தலை அந்தாண்ட போய் விழுந்துருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஃபஸ்ட் எய்டு கிஸ்ட் எய்டு அந்த பக்கத்தில் ஏதாவது குவார்ட்டர் கடை சாராய கடை இருந்துன்னு வச்சுக்கோ, ஒரு குவார்ட்டர் கீட்டர் வாங்கி ஊற்றி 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 அவன் இப்போ போயிட்டு வாப்பா தப்பாக நினச்சிட்டுப்பா. அவன் நான் தேடிட்டு போகிறோமா, அப்புறம் 4 பேர் அந்த பக்கமாக ஓடுவான். எங்கே போயிடுவான் நம்ம பச்சை சட்டைக்காரன் எங்கடா, பச்சை சட்டைக்காரன் எங்கடான்னு தேடிட்டு ஓடுவானுங்க. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அப்புறம் அன்பானவர்களே, இனிமையானவர்களே, பிரியமானவர்களே, அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஓரளவுக்கு அப்படி பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். ஆமாம், இப்போ ஒன்றும் இல்லைங்க, இந்த மேடையில் யாரோ மைக் பிடிச்சிட்டு ஒரு லேடி பேசுகிறாங்கப்பா, ஐயோ ஆபாச பேச்செல்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியெல்லாம் சும்மா சாப்பிட்டுச்சு வாங்கம்மா. வாயில் வருது எல்லாமே. அம்மா ஒக்கால ஓலி, அம்மால ஓலி, ஆமாம் தாய் ஓழி, இப்படியே தான் பேசுதுங்க. திமுக கட்சி போல இருக்குது. மேடையில் யாரையோ பேசுதுங்க, யாரையோ பேசுது, யாரை பேசுது நமக்கு தெரியல. ஐயோயோ ஆபாச பேச்சுலாம் சத்தியமாக சொல்ல, நான் கூட நல்லா கெட்ட வார்த்தை பேசுவேன். ஆனால் தமிழில் பேச தெரியாது, இங்கிலீஷில் நல்லா பேச தெரியும். இங்கிலீஷில் கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு எங்கன்னா அடிச்சிக்க முடியாது, அவ்வளோ அருமையாக கெட்ட வார்த்தை பேசுவேன். வேணா உதாரணத்துக்கு நாலஞ்சு பேசி கேட்டா அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் தாங்க மாட்டேன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கொச்சை கொச்சையாக பேசுகிறதுக்கு, பச்சை பச்சையாக பேசுகிறதுக்கு I'm really really I'm sorry. ஓகேவா? இனிமே இப்படி தான் இங்கெல்லாம் அப்படின்னு மானுங்க சிலர் இந்த சினிமா படத்தில் சொல்லுவான், இப்படி தான் இனிமே எல்லாம். அப்படிலாம் இல்லைங்க, காலங்காலமாக காலங்காலமாக இப்படி தான் இருக்குது. புரியுதுங்களா? ஆபாசங்களை தவிருங்கள். அதுவும் பாவம் எவனோ என்ன மாதிரி வயதானவன் ரோட்டில் போகிறான், அவனை போய் தேவடியா புள்ள பார்த்து போன்ற, நான் சொல்லிட்டு வந்துட்டியான்ற புறம்போக்கு. நீ சொன்ன அந்த வேகத்தில் எதிர்க்கிற லாரியில் அடிபட்டு சாவறாங்க. நானே கண்ணால் பார்த்துருக்கேன். ஏ புறம்போக்கு பார்த்து போக மாட்டியா, சொல்லிட்டு வந்துட்டியா, தேவைப்படியா புள்ள அப்படின்னு சொன்னான். எனக்கு பெஜாராயிடுச்சு. ஏடா நம்ம ஒழுங்காக போகிறோமே, மெதுவாக தானே போகிறோம், ஓரமாக தானே போகிறோம் மோட்டர் சைக்கிள்னு பார்த்தா எதிர்க்க ஒரு லாரியில் அப்படியே சும்மா அடி தூக்கி அவன் மோட்டர் சைக்கிள் ஒரு பக்கம், அவன் ஒரு பக்கம். நான் பார்க்கலையே, சனியை சாவட்டுன்னு விட்டு போயிட்டேன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ அன்பானவர்களே, யாருன்னு தெரியல அந்த லேடி அவ்வளோ அசிங்கமாக பேசு, கேவல கேவலம். ஆனால் பட் திமுக கட்சின்றது மட்டும் தெரியுது. பா உலகத்தில் இருக்கிற எல்லா அசிங்கமான பப்ளிக்காக பேசுதுங்க. அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அசிங்கமாக பேசுவார்ல, இப்போ கூட அந்த பொன்முடி பேசினாரே கேவலமாக அசிங்கமாக ஆபாசமாக, அந்த மாதிரி. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆபாசமாக பேசுவது என்பது வந்து இப்போ அது ஒரு உடல் மொழிங்க. இன்னும் சொல்லப்போனால் உண்மையான மொழி அதுதான், நம்மளுடைய உடல் மொழி. ஒவ்வொரு நம்ம உலகத்தில் இருக்கிற தீவு கீவு கண்டம் மேடு பள்ளம் பள்ளத்தாக்கு எங்கே மனிதன் வாழ்ந்தாலும் அவன் உள்ளார அந்த உடல் மொழி என்பது, ஆமாம், அந்த உங்கள் அத்தா உங்கள் அம்மா அது மாதிரி விஷயம் எல்லாம் இங்கிலீஷில் யாரா ஃபக்கின் சரப்பா பாஸ் யாஸ் ஒரு லூஸ் அந்த மாதிரி, யா பிச் அந்த மாதிரி, யாரா ஆசால் கான் யா சரஃபா கைன் யா ஃபக்கின் அந்த மாதிரி இருக்குது. அது வந்து உடல் பாஷை. அதுக்கு வந்து தடையெல்லாம் வந்து விதிக்க முடியாது. அது நம்ம வீட்டுக்குள்ளே பேசுகிறோம் போகிறோம் வரோம் அதோடு வச்சுக்கணும். பப்ளிக்கில் கேவலம் அசிங்கம், பப்ளிக்கில் தப்பு. ஓகே, வள்ளுவரில் தொடங்கினேன். இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு குறள்.
அப்புறம் இந்த ஆமாம் பட்டாக்கத்தி பைரவர்கள், அப்புறம் சோடாபுட்டி சுந்தர வள்ளிகள் எல்லாருமே கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. அதாவது சிறு படையான் செல்லிடம் சேரின் ஒரு படையான் ஊக்கம் அழிந்து விடும். குறள் வள்ளுவர் சொல்கிறாரு. குறள் வந்து 498. அதாவது இடம் அறியாது பெரும் படையுடன் செல்பவன் சிறு படையானிடம் தோல்வியையே சந்திப்பான். உன் பாஷையில் சொல்லட்டுமா, கும்மிடி பூண்டியை தாண்டினா அத்து போட்டுருவானுங்க. அதுதான் விஷயம், புரியுதா? அதாவது பாரு, இடம் அறியாது பெரும் படை உடன் சொல், பெரிய படையோடு நீ போனாலும் சரி, அது உன் இடம் இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை அறியாதவர்னு வச்சுக்கோ, அடிச்சு மிதிச்சிடுவான். பெரிய ரவுடி பையன், யாரோ ஒரு சின்னோண்டு பையன் அந்த ஊருக்கு போகிறான். அவனை இவன் தட்டும்போது இந்த சின்ன பையன் அவன் மூஞ்சி கீஞ்சிலாம் அடிச்சு கீச்சி அப்படியே அக்கு வேறு ஆணி வேறியாக பிச்சு போடுது இல்லையா? அந்த சின்ன பையனுக்கு தெரியாதுப்பா அவன் ஒரு ரவுடி புறம்போக்குன்னு. அப்படி தான். கடைசியாக ஒரு குறள் வள்ளுவர் 496 பாருங்க. கடல் ஓடா கால் வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. அதாவது நிலத்தில் ஓடுகின்ற தேரானது கடலில் ஓடாது. அப்புறம் கடலில் ஓடும் கப்பலானது நிலத்தில் ஓடாது. அதுதான் இப்போ வந்துடுறேன் நான் விஷயத்து. இனி நமக்கு தேவையானது விவசாயம், விவசாயம், விவசாயம். உலக மக்கள் எல்லோருக்கும். ஏன்னா ஆதி காலம் வரப்போகுது. எப்படி ஆதி மனிதன் முதல் முதலாக பயிர் செய்வது எப்படி என்பதை அறிந்து கொண்டான். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். அவர் ஜான் டொனால்ட் ட்ரம்ப் அவர் அவங்க மக்களுக்காக அவர் தொடங்கிட்டார் பயிர் செய்யலாம், அது செய்யலாம். எலக்ட்ரானிக்ஸ் பொருளுக்கு மட்டும் ஏதோ வரி விதிக்கல போல இருக்குது. அது அவருடைய தந்திரமாக இருக்கலாம். ஸோ நம் நாட்டு மக்கள், நம் மக்களுக்காக நம் அரசாங்கம், நம்ம அதிகாரிகள் எல்லோரும் விவசாயம் செய்வதற்கு வாலிபர்களையும் பெண்களையும் தூண்டி விடுங்கள். வாழ்க வளர்க.